அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மெய்கண்ட நாயனார் இந்த பதிஞானம், பசுஞானம், பாசஞானம் இந்த விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இந்த முப்பொருள் தன்மையில் மலங்களை பற்றி அறிவை நமக்கு கொடுப்பது பஸ் பாசஞானம். நம்மை பற்றியும் நாம் பிறப்பை பற்றியும் ஒரு சில அறிவுகளை நமக்கு கொடுப்பது பசுஞானம். இறைவனை பற்றிய சிந்தனையும் அறிவையும் ஆழ்ந்திருக்கும் தன்மையும் கொடுப்பது பாசஞானம். இதில் நாம் வந்து அடுத்த கட்டத்துக்கு முயற்சி செய்ய இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, நாம் பெரும்பாலும் நான் என்னை தேடுகின்றேன் அப்படின்னு தான் சொல்லுவோம். நான் யார் என்ற தேடல் தான் அதில் முக்கியமான தேடலாக இருக்கும். என்னை நான் தேடுகிறேன் என்றால் என் உடம்பில் தேடுவேன். என் கண்ணால் பார்க்க முடியுமா என்றால் எங்கே என்று அறிந்து கொள்ள முடியாது. அப்போ நான் யார் என்று தேடுகிறேன்னா அந்த விழிப்பு தான், அந்த தேடுற விஷயந்தான் நமக்குள்ளே இருக்கிற நான். நம்ம ஆன்மாவை பற்றி தெரிஞ்சுக்கணும், நம்ம ஆன்மாவுடைய நிலை புரிஞ்சிக்கணும், நாம் யாருன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்லாம் நினச்சோம்னா நம்மளால் அதை செஞ்சுக்க முடியாது. நம்மளால் நம்ம உடம்பை பார்க்க முடியும். உடம்புக்குள்ளே தேடுறதுன்னா உடம்பை பார்க்க முடியும். உடம்பை பார்த்தா கழுத்துக்கு கீழே தான் தெரியும். ஒரு கண்ணாடி வச்சு பார்த்தா கூட முன்பு தெரியும், பின்னாடி பார்க்க முடியாது. ஆக ஒரே நேரத்தில் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி நம்மளால் நம்மளை பார்க்கவே முடியாது. அப்போ நம்மளை நாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த உடலை விட்டு வெளியே வந்து தான் பார்க்கணும். அதுக்காக செத்து போயிடணுமா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. அப்போ உடலை விட்டு வெளியே வந்து இந்த உடலை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உடல் இறைவனோடு, இந்த உடலை தாண்டிய உயிர் வந்து இறைவனோடு ஐக்கியமாகும் போது இந்த உயிரை உடலை பற்றிய புரிதல் நமக்கு கிடைக்கும். இது இது வந்து பதிஞானத்தால் மட்டுமே நடக்கும். எப்படி இதை செய்ய முடியும் அப்படின்னா, சிவத்தன்மையிலே இருந்தால், சிவ சிவனே என்று இருந்தால் சிவத்தன்மையிலே நாம் இருக்கும் பொழுது அதிலே கரைந்து போகும்போது பதிஞானம் நமக்கு கிடைக்கும். அது வந்து நம்ம பாச ஞானத்தை பற்றியும் பசுஞானத்தை பற்றியும் நமக்கு உணர்த்தும். நாம் அதை பற்றி சிந்தித்தால் நமக்கு பாச ஞானம் பசுஞானம் பற்றிய அறிய முற்படும் அனைத்து விஷயங்களையும் புரியும். அப்போ இந்த ஆன்மாவாகப்பட்டது என்ன, இந்த உடலாகப்பட்டது என்னன்றது இறைவன் இறை ஞானத்தில் இருக்கும்போது நமக்கு விலக்கி விட்டுருவார். அப்போ முதல்ல நாம் இதுலேருந்து விலகி அந்த ஞானத்துக்கு போனால் மட்டும்தான் அதை அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னு மெய்கண்ட நாயனார் சொல்கிறார். தொடர்ந்து சிவஞான போதம் பயில்வோம், சிவனருள் பெறுவோம். அடுத்து எந்த விஷயத்தை அவர் மேற்கோள் காட்டுறாருன்னு பார்ப்போம். நன்றி.